அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வியட்நாம் தேசத்தின் டனாங் என்கிற
டனா
நகரத்தில் இன்று உலகத் தமிழர் மாநாடு தொடங்கி வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கிறது. பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கம் ஒருங்கிணைந்து 2 நாள் மாநாட்டை உலகளாவிய அளவிலே தமிழ் சான்றோர்களை அழைத்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டு மலர் நாளை வெளியிட இருக்கிறார்கள். நமது கட்சியின் சார்பில் என்னோடு தோழர்கள் பாவலன் ஆற்ற இருக்கிறார்கள். இந்த நிலையில் உங்களோடு நான் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இன்னும் 2-3 நாட்களுக்கு தோழர்கள் யாரும் தலைமையகம் தேடி வர வேண்டாம், அலைய வேண்டாம். மாவட்ட நிர்வாக பொறுப்புகளுக்கும் மாநில நிர்வாக பொறுப்புகளுக்கும் பல்லாயிரக்கணக்கில் தோழர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர். அவற்றையெல்லாம் சீராய்வு செய்து சட்டமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அதன் அடிப்படையில் அவரோடு 10 நாட்களுக்கு மேல் மருத்துவமனையில் சென்னையிலே இருக்க நேர்ந்துவிட்டது. அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவிலே மருத்துவமனைக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழல். இதற்கிடையில் எனக்கு 2 கண்களிலுமே சூட்டுக்கட்டி ஏற்பட்டு கணக்கானவர்கள் வந்து நான் காலையில் எழுந்து என்னுடைய ஒப்புக்கொண்ட பணிகளை கவனிக்க இயலாத அளவுக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் தலைமையகத்திலே குவிந்து விடுகிற காரணத்தினால் அதிலிருந்து மீள முடியாத ஒரு சூழலும் உருவாகிறது. ஒவ்வொரு நாளும் அந்த நெருக்கடிக்கு ஆள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்த்து மடல்கள் வேண்டும் என்று ஒரு நாளைக்கு 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து நெருக்கடி தருகிற சூழலையும் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு பணிச்சுமைகளை எதிர்கொள்ள முடியும் என்பதை தயவு கூர்ந்து தோழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இரவு 10 மணிக்கு மேல் என்னை தேடி வர வேண்டாம் என்று ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்து வருகிறேன். ஆனால் 12 மணிக்கு 1 மணிக்கு கூட நள்ளிரவுக்கு மேல் தோழர்கள் வந்து காத்திருப்பது கடுமையான மன இவை போன்ற காரணங்களால் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த இயலாத ஒரு அவலம் உள்ளது. அது சாதாரணமான ஒரு பணி அல்ல. 24,000 விண்ணப்பங்கள் வந்து குவிந்துள்ளன. எவ்வளவு பேர் டிமாண்ட் டிராஃப்ட் வழங்கியிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் வழங்கவில்லை என்பதை கூட சரிபார்க்க இயலாத ஒரு நிலை இருக்கிறது. ஏற்கனவே விண்ணப்பித்த தோழர்கள் மறுபடியும் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் ஆய்வு செய்து ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை உள்ளது. தலித் அல்லாதவர்கள் எவ்வளவு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள், பெண்கள் எவ்வளவு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள், இளம் தலைமுறையினர், இளம் ஆண்கள், இளம் பெண்கள் எவ்வளவு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள், இவற்றையெல்லாம் தனித்தனியாக பிரித்து ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கான குழுக்களை நியமித்து இந்த வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. எனவே தோழர்கள் தயவு கூர்ந்து இந்த சூழல்களை எல்லாம் புரிந்து கொண்டு இல்ல நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பது, அதற்கு அழுத்தம் கொடுப்பது, அதை வற்புறுத்துவது என்கிற இந்த நிலைப்பாடுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மார்ச் 8 ஒவ்வொரு ஆண்டும் நாம் மகளிர் மாநாடு நடத்துவதுண்டு. இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி நான் கேரளாவுக்கு செல்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர் திரு ரமேஷ் சென்னிதாலா அவர்கள் அந்த தேதியிலே திருவனந்தபுரத்தில் ஒரு மகளிர் மாநாடு ஒருங்கிணைக்கிறார். அதிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். அதற்கு நான் ஒப்புதல் அளித்திருக்கிறேன். ஆகவே நமது கட்சியின் சார்பில் மகளிர் விடுதலை இயக்கம் வழக்கமாக நடத்துகிற அந்த மாநாடு சற்று தள்ளி போகிறது. மார்ச் 29ஆம் தேதி அந்த மாநாடு நடைபெறுவதாக அறிவித்திருக்கிறோம்.
அடுத்து வருகிற முக்கியமான நிகழ்வு ஏப்ரல் 14, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள். ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கும் விழாவை அந்த நாளில் நடத்துவதுண்டு. அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஆகவே இந்த மார்ச், ஏப்ரல் ஆகிய 2 மாதங்களில் இந்த 2 பெரும் நிகழ்வுகள் நம் முன்னே உள்ளன. அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். இதற்கிடையில் மார்ச் 10ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 4ஆம் தேதி வரையில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மீண்டும் தொடங்குகிறது, பட்ஜெட் கூட்டத்தொடர். ஆகவே இன்னும் அந்த அணுகுமுறையை கையாண்டு வருவது பல்வேறு சிக்கல்களுக்கு இடம் தருகிறது. கட்சியின் மூத்த பொறுப்பாளர்களை அணுகி அவர்களோடு கலந்துரையாடி உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முயற்சிக்கலாம். இல்ல நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு கட்சியில் உள்ள மூத்த பொறுப்பாளர்களை அழைப்பது, அவர்களை கொண்டு திருமணம், காதணி விழா, வீடு திறப்பு விழா போன்ற நிகழ்ச்சிகளை அம்மா மருத்துவமனையிலே இருந்தபோது காலை 9 மணிக்கு மருத்துவர் வர சொல்லியும் கூட என்னால் அந்த நேரத்திற்கு போக முடியவில்லை. பிற்பகல் 4 மணிக்குத்தான் என்னால் செல்ல முடிந்தது. உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மாவட்ட நிர்வாகத்தின் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. மார்ச், ஏப்ரல் இந்த 2 மாதங்களில் தேவையற்ற முறையில் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, அவர்கள் ஆட்சியிலும் இல்லை. எனவே அவர்களை எதிர்ப்பதற்காக நாம் இந்தியை எதிர்க்கவில்லை. இந்தி மொழியை வெறுப்பதற்காகவும் நாம் இந்தி திணிப்பை எதிர்க்கவில்லை. இந்தியாவை ஒட்டுமொத்தமாக இந்தி பேசும் ஒரு தேசமாக மாற்றிவிட வேண்டும் என்பது அப்போது ஆட்சியில் இருந்தவர்களுக்கும் நோக்கமாக இருந்தது, இப்போது ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் நோக்கமாக இருக்கிறது. நம்மோடு ஒரு நட்பு சக்தியாக இருக்கிறது. அதே காங்கிரஸ் இந்தியை திணித்த போது நாம் எதிர்த்தோம். 38 தந்தை பெரியாரின் தலைமையில் அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் வெடித்தது. 1960 இந்தியா முழுவதும் எல்லா குடிமக்களும் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்தியை பேச வேண்டும், இந்தியை எழுத வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையிலே அதை கட்டாய பாடமாக்கினார்கள், கட்டாய மொழியாக்கினார்கள். ஆகவே 1965 தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு முறியடிக்கப்பட்டது. தமிழர்களின் மீது திணிக்கிற முயற்சி, அந்த சதி முயற்சி அம்பலப்படுத்தப்பட்டது, வீழ்த்தப்பட்டது.